நமஸ்காரம். ஓம் மாதரமே மதுகைட பக்னி மகிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே சண்டமுண்டார்தினி நிஷேஷீகிருத ரக்தபீஜ தனுஜே நித்யேன சும்பாபயே சும்பத்வம்சதி சம்ஹராசு துரிதம் துர்கே நமஸ்தே அம்பிகே. இந்த நவராத்திரி சிறப்பு தினங்களில் நம்ம அம்பாளை மூன்று விதமாக வழிபட்டு வரோம். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஸ்வரூபம் அம்பாளை வழிபட்டு வரோம். இப்படி இருக்கிறச்ச இந்த தேவி மகாத்மியம்னு சொல்லக்கூடிய புராண கதைகளில் அற்புதமாக அம்பாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. சப்தசதின்னு சொல்லக்கூடிய 700 ஸ்லோகங்கள் அடக்கி அம்பாள் எந்தெந்த அசுரர்களை வதம் பண்ணா, தேவாதி தேவர்கள்லாம் அசுரர்கள்ட்டேருந்து காத்த கதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாளோட புராண கதைகள்லாம் இருக்குது. அதில் அடிப்படையில் வந்து இந்த தியானத்திலேயே அம்பாளோட எந்த அசுரர்களை வதம் பண்ணாங்கிற வரிகள்லாம் இருக்குது. மாத்திரமே மதுகைடபக்னி மகிஷ பிராணாபஹாரோத்தியமே, மதுகைட்டபன் மகிஷாசுர பிராணப ஹாரோத்தியமே அப்படின்னு சொல்லி மகிஷாசுரனா பிராணன் எடுத்த மகிஷாசுர வர்தினி நம்மளாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே சண்டமுண்டார்தினி, தூம்ரலோச்சனன்னு சொல்லக்கூடிய புகை வடயமாக இருக்கக்கூடிய அந்த அசுரனை வதம் பண்ணி சண்டமுண்டன்னு சொல்லக்கூடிய அசுரனை வதம் பண்ணியிருக்காங்க அம்பாள். நிச்சேஷீகிருத ரக்த பீஜ தனுஜே நித்தியேனு சும்பாபகே, ரத்த பீஜன் அவனுடைய ஒரு சொட்டு ரத்தம் தரையில் பட்டதுன்னு சொன்னால் திரும்பியும் அதுலேருந்து ஒரு அசுரன் உருவாவானா. அப்பேற்பட்ட அசுரன் அம்பாள் வதம் பண்ணியிருக்கா. சும்ப நிசும்பன்னு சொல்லக்கூடிய அசுரனையும் அம்பாள் வதம் பண்ணியிருக்கான்னு இந்த சப்தசதியில் சொல்லப்படுறான். அப்படி இருக்கிறச்ச இந்த அசுரர்கள்லாம் வதம் பண்ணி அம்பாள் பல தேவர்கள் மக்கள்கள் எல்லாரையும் காப்பாற்றி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி புராண கதைகளில் சொல்லப்படுறது. நம்ம இந்த நவராத்திரின்னு சொல்லி இந்த 9 நாள் 10 நாளில் முடித்தாலுமே அம்பாள் இந்த யுத்தத்தை எத்தனை நாள் பண்ணியிருக்கா அப்படின்னா அந்த ஸ்லோகத்தில் ஒரு வரி வரும்னா சப்தசதியில் பஞ்ச வருஷ சகஸ்ராணி அப்படின்னு சொல்லி 5000 வருடங்கள் அம்பாள் தொடர்ந்து நித்தியமும் யுத்தம் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி அந்த வரியில் வரும் அப்படின்னு மகாபெரியவா சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அதில் பல்லாயிரம் கணக்கான அஸ்வ சேனைகள், பல்லாயிரக்கணக்கான கஜ சேனைகள், அசுராதி அசுரர்கள்லாம் இருந்து அம்பாள் நித்தியமும் ஒரு க்ஷணம் கூட விடாமல் 5000 வருடங்கள் யுத்தம் பண்ணியிருக்கான்னு அதில் சொல்லி நம்ம கேட்கப்பட்டிருக்கோம். அதில் நம்ம பரம்பொருளான மகாவிஷ்ணுவை பற்றியும் இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு தேவி மகாத்மியத்தில். என்னென்னு கேட்டேன்னா, சனாபிகமலே விஷ்ணு ஸ்திதோ பிரம்மா பிரஜாபதிஹி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிரம்மா வந்து விஷ்ணுவோட நாபிக்கமலத்துலேருந்து உண்டாகி வந்திருக்கா அப்படின்னு. இதில் இப்போ ஏன் இப்போ விஷ்ணு பகவானை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்துலேயும் ஒரு வாக்கியம் வந்திருக்கு விஷ்ணு பகவானை பற்றி. என்னென்னு கேட்டேன்னா, நம்ம தெரிஞ்ச மாதிரியே தசாவதாரம், ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. சுவாமி விஷ்ணு பகவான் வந்து இத்தனை இத்தனை அவதாரங்கள் எடுத்து ஒவ்வொரு யுகத்துலேயும் மக்கள்லாம் காப்பாற்றி வந்துட்டுருக்கா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தெரியும். அப்பேற்பட்ட மகத்துவமான அந்த தசாவதாரம் எதுக்குள்ளே அடக்கம் அப்படின்னு கேட்டேன்னா, லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு வாக்கியம் வருது. கராங்குலி நகோத்பன்னே நாராயண தசாகிருதிஹி.
அப்பேற்பட்ட மகத்துவமான விஷ்ணு பரம்பொருளான தச அவதாரமும் கராங்குலி நகோத்பன்னே நாராயண தசாகிருதி, அந்த ஒவ்வொரு அவதாரமும் அம்பாளோட ஒவ்வொரு நகைக்கண்ணில் அடக்கம் அப்படின்னு சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லப்படுறா. அப்படி இருக்கும்போது நம்ம ஆதிசக்தியான அம்பாளை தான் நவராத்திரியில் வழிபட்டுண்டு வரோம். சீரும் சிறப்புமாக எல்லாருமே நவராத்திரியான இந்த சிறப்பு நாட்களை வழிபடுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பெரியவா எல்லாருக்கும் நமஸ்காரம். குழந்தைகள் எல்லாரும் இந்த நவராத்திரி பண்டிகையில் பங்கேற்று கொண்டு அவ தெரிஞ்ச ஸ்லோகங்கள், தெரிஞ்ச கதைகள்லாம் சொல்லி நம்ம குரூப்பில் போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமஸ்காரம்.